அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியின் சீனாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் தொடர்பான இருதரப்பு கூட்டறிக்கை இன்று. நுகர்வோர் விவகார அதிகார சபை கடந்த வருடம் மேற்கொண்ட சோதனைகளை தொடர்ந்து வர்த்தக நிலையங்களுக்கு இருநூற்றி ஏழு மில்லியன் ரூபாவுக்கும் மேற்பட்ட அபராதம் விதிப்பு. மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் ஒவ்வொன்றாக தீர்க்கப்படும். பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவிப்பு. இஸ்ரேல் ஹமாஸுக்கு இடையிலான பதினைந்து மாதகால போர் முடிவுக்கு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதியின் சீனாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் தொடர்பான இருதரப்பு கூட்டறிக்கை இலங்கை நேரப்படி இன்று பிற்பகல் வெளியிடப்படும் என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இரு நாட்டு அரசு தலைவர்களும் கலந்துரையாடிய விடயங்கள் மற்றும் பொருளாதாரம், சமூகம், கைத்தொழில் ஆகிய துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்டுள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தொடர்பிலும் கூட்டறிக்கையில் உள்ளடக்கப்படுவதாக அமைச்சின் ஊடக பேச்சாளர் நிலுக கந்துருகமுவ குறிப்பிட்டார்.
ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கவுக்கும் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்குக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு நேற்று பிற்பகல் நடைபெற்றது.
国家主席欢 迎斯里兰卡
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வரவேற்கும் உத்தியோகபூர்வ அரசு நிகழ்வு நேற்று முற்பகல் சீனாவின் பீஜிங்கில் இடம்பெற்றது.
上 鸣礼炮二十一响。
இரு ஜனாதிபதிகளின் சிநேகபூர்வ கலந்துரையாடலின் பின்னர் இருதரப்பு கலந்துரையாடல் ஆரம்பமானது.
政治局委员、中央外事工
அபிவிருத்தியின் புதிய யுகத்திற்காக இலங்கையுடன் இணைந்து பணியாற்றுவதற்கு தயாராக இருப்பதாக சீன ஜனாதிபதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் இதன்போது தெரிவித்திருந்தார்.
在习近平陪同下检阅。
பதினைந்து மாதங்களாக நீடித்த காசா இஸ்ரேலுக்கு இடையிலான போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் ஆதரவுடன் எகிப்து மற்றும் கட்டாரின் மத்தியஸ்தில் பல மாதங்களாக இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் நேற்று இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது. எதிர்வரும் இருபதாம் தேதி அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்பதற்கு முன்னதாகவே போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது. தாம் பதவியேற்று இரு வாரங்களுக்குள் பணைய கைதிகள் விடுவிக்கப்படவில்லை எனில் மோசமான விளைவுகளை ஹமாஸ் படையினர் சந்திக்க நேரிடும் என ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் காசா போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்துக்கு இஸ்ரேல் ஹமாஸ் ஒப்புதல் அளித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் இந்த ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்தியுள்ளார். முழுமையான போர் நிறுத்தம், காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகளை மீளப்பெறுதல் மற்றும் ஹமாஸ் பிரிவில் உள்ள அனைத்து பணைய கைதிகளையும் விடுவித்தல் ஆகியன இந்த ஒப்பந்தத்தில் உள்ளடங்கியுள்ளன.
போர் நிறுத்தத்தை தொடர்ந்து ஹமாஸ் பிடியிலுள்ள பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். போர் நிறுத்த அறிவிப்பு காசாவில் உள்ள பலஸ்தீன மக்களை பெரும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இந்த போர் நிறுத்தம் தொடர்பான ஒப்பந்தத்தின் இறுதி விவரங்கள் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினால் வெளியிடப்படவுள்ளதாக அந்நாட்டின் பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மோதல்களை முடிவுக்கு கொண்டு வருவதில் கடும் பிரயத்தனங்களை மேற்கொண்ட அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்டு டிரம்புக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு நன்றி தெரிவித்துள்ளார். இந்த போர் நிறுத்தத்தை உலகின் பல்வேறு தரப்பினரும் வரவேற்றுள்ளனர். இந்த போர் நிறுத்தம் குறித்து மகிழ்ச்சியடைவதாகவும் இதற்கான முழுமையான ஆதரவை வழங்குவதாகவும் உலக சுகாதார ஸ்தாபனத்தின் பணிப்பாளர் நாயகம் டெட்ரோஸ் கெப்ரியேசஸ் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டு ஆண்டுகளில் அரசாங்கமும் சர்வதேச நாணய நிதியமும் கணித்த புள்ளி விவரங்களை விட அதிகமான வருமான வரி விதிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற கலந்துரையாடலில் பங்கேற்ற உரையாற்றிய அதன் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட விரிவுரையாளர் சாருதத்த லங்கசிங்க இதனை தெரிவித்தார்.
අපි දන්නවා අපි හැමෝම
நாம் அனைவரும் மறைமுக வரிகளுக்கு உட்பட்டவர்கள் என்பது நமக்கு தெரியும். மேலும் தொழில் வல்லுநர்களாக பலரைப் போல நாமும் நேரடி வரிகளுக்கு உட்பட்டவர்களாவர். இந்த அரசாங்கம் இன்னும் I M F கட்டமைப்புக்குள் இயங்குகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியில் பார்த்தாலும் சரி, அல்லது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டின் இறுதியில் பார்த்தாலும் சரி, இந்த அரசாங்கமும் I M F கணிக்கப்பட்ட புள்ளி விவரங்களை விட அதிகமாக உள்ளன. வருமான வரியை பொறுத்தவரை முந்தைய அரசாங்கங்களின் போது நாங்கள் தெளிவாக கூறிய விடயங்களில் ஒன்று இந்த வரிகளில் வெளிப்படைத்தன்மையை உருவாக்குவதாகும். இந்த அரசாங்கம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், முந்தைய அரசாங்கங்களை பயன்படுத்திய முறைகளை பயன்படுத்தி இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியாது என்பதாகும்.
පහුගිය ආණ්ඩු පාවිච්චි කරපු ක්‍රමවේද තුල ගිහිල්ලා මේ ප්‍රශ්න විසඳන්න බැහැ කියන එක.
மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் ஒவ்வொன்றாக தீர்க்கப்படும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப அனைவரும் மாற வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டுகின்றார்.
කාටත්
நாங்கள் ஒரு தீவிர நோயாளியை போன்ற ஒருவரை எதிர்கொண்டோம் என இப்போது எல்லோரும் புரிந்து கொள்கின்றார்கள். கடனை அடைக்க முடியாத அளவுக்கு திரைசேரியை கொண்ட ஒரு நாடு, உலகிற்கு இன்னும் வங்குரோத்தடைந்த நாடாக அறியப்படும் ஒரு நாடு. இப்போது நாம் முறையான பதில்களை தேட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். மக்கள் இன்னும் சில துன்பகரமான சூழ்நிலைகளை அனுபவித்து வருவதை நாங்கள் அறிவோம். இப்போது நாம் அரசியலை மாற்றிக்கொண்டிருப்பது போல் தெரிகின்றது. அது பழைய அரசியல் போல் இல்லை. வீண் விரயமில்லை, மோசடி இல்லை, ஊழல் இல்லை. மக்களின் வளங்கள் தவறாக பயன்படுத்தப்படுவதில்லை, அவை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நாம் மட்டும் மாறினால் நாட்டை கட்டியெழுப்ப முடியுமா? நாம் மட்டும் நாட்டை மாற்றி கட்டியெழுப்ப முடியாது. பலர் மாற்றத்தை விரும்புகிறார்கள். மாற்றத்தை எப்படி விரும்புவதென்று உங்களுக்கு தெரியுமா? பலர் தங்களை மாற்றிக்கொள்வதை விட மற்றவர்கள் மாறுவதை விரும்புகின்றார்கள். நாம் அனைவரும் மாற வேண்டும். இல்லையெனில் இந்த திட்டங்கள் அனைத்தையும் செயற்படுத்த முடியாது. எனவே எல்லோரும் ஒன்றாக இருந்து மாற்றங்களை செய்தால் நாம் இதனை மாற்றியமைக்கலாம்.
මේක වෙනස් කරන්න.
தூய சந்தனத்தின் சாரம் நிறைந்த ராணி சந்தனத்துடன் பிரகாசமான சருமத்துடனும் நீடிக்கும் நறுமணத்துடனும் வலம் வாருங்கள். இது உங்கள் ராணி ராஜ்யத்தின் ஆரம்பம்.
ஸ்வதேசி கூம்ப இலங்கையின் நம்பர் ஒன் மூலிகை சவர்க்கார நாமம்.
நாட்டின் சில பகுதிகளில் பெரும்போக அறுவடை மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையில் நெல்லுக்கு உரிய விலை கிடைக்க வேண்டும் என விவசாயிகள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றனர். திருகோணமலை கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட நடுவூற்று, வெள்ளங்குளம், குரங்கு பாஞ்சான் பகுதிகளில் சுமார் ஐநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட பகுதிகளில் பெரும்போகச் செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் அடுத்த வாரம் அறுவடை நடைபெறவுள்ள நிலையில் அரசாங்கம் விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத விதத்தில் நிர்ணய விலையில் நெல்லை கொள்வனவு செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். ஒரு கிலோ நெல்லை அரசாங்கம் நூற்றி ஐம்பது ரூபாவிற்கேனும் கொள்வனவு செய்ய வேண்டும் என விவசாயிகள் குறிப்பிடுகின்றனர்.
நாங்கள் விதைச்ச காலத்திலிருந்து ஒரு ரெண்டு மூன்று வாரத்துக்குள்ளே ஒரு மழை ஒன்று பெஞ்சு வெள்ளம் ஏற்பட்டு அதுலேயும் எங்களோட பயிர் நிலங்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் ஏதோ ஒரு வகையில் எங்களோட கஷ்டத்தின் மத்தியில் நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை கொண்டு பசலை, எண்ணெய் போன்ற உரங்களை வாங்கி எங்களுடைய வேளாண்மையை செய்து முடித்த தருவாயில் நாங்கள் இன்று வெட்டி அதை கரப்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்ச வேளையில் இன்றும் இந்த மழை பெய்து எங்களுடைய அந்த நெற்கள் எல்லாம் நனைந்து அதை வியாபாரிகள் குறைந்த விலைக்கு, அதாவது ஏழாயிரம் ரூபாய் போன்ற அந்த விலைக்கு தீர்மானித்து ஒரு ஒரு நிர்ணய விலை இல்லாமல் அவர்கள் அதை பெற்று செல்கின்றார்கள்.
பசலை நாங்கள் எங்களை சல்லி தான் வாங்கி கடன்பட்டு அங்கே இங்கே எடுத்து தான் நாங்கள் அந்த வெள்ளாமையை செஞ்சு ஒரு அளவுக்கு எடுக்கக்கிட்ட வந்து அறுவடை செய்யும் போதும் அதிகமான மழை வந்து இப்போ கொஞ்சம் பாருங்கள், இந்த கொஞ்சம் ஏற்றி பெய்திச்சோம், இந்த வெள்ளாமையும் கிடக்கு, இந்த அரையில் குறையில் இந்த வயலுக்குள்ளே தாண்டு பெய்து கிடக்கு. அதால் கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு.
பெரும்போகத்தில் நெல் கொள்முதல் செய்யும் போது விவசாயிகளுக்கு அதிகபட்ச விலையை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஒரு கிலோ நெல்லுக்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாவிலிருந்து நூற்று எழுபது ரூபாய் வரை விலை வழங்கப்படும் என பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன தெரிவித்தார். நெல் கொள்வனவு தொடர்பாக நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அமைச்சர் வசந்த சமரசிங்கவிடம் வினவினர்.
பெரும்போக அறுவடை ஆரம்பித்து விட்டது. எவ்வாறு விலை கொடுத்து வாங்குகின்றீர்கள்?
සතස සහ වී අලෙවි මණ්ඩලය ඒකාබද්ධව මෙවර ආණ්ඩුවේ වී මිලදී ගැනීමේ ක්‍රියාවලියත් ක්‍රියාත්මක කරනවා.
இந்த ஆண்டு நெல் கொள்முதல் செயல்முறை சதொச, நெல் சந்தைப்படுத்தல் சபை ஆகியன இணைந்து முன்னெடுக்கின்றன.
පාළුවට ගියපු විශාල ගබඩා ප්‍රමාණයක් තියෙනවා. ඒවා වී ගබඩා කරන්න සුදුසු මට්ටමට ගේන්න මේ වෙනකොටත් ත්‍රිවිධ හමුදාව, ඒ වගේම සිවිල් ආරක්ෂක සේවාව, අපේ සියලු රාජ්‍ය ආයතන ඒකාබද්ධව මෙහෙයුමක් යනවා ක්ලීන් ශ්‍රී ලංකා ව්‍යාපෘතිය සමගම මේ ආයතන ටිකත් සුද්ධ කරලා මේ ගබඩා කිරීම ටික පටන් ගන්න.
கைவிடப்பட்ட களஞ்சிய சாலைகளில் அதிக எண்ணிக்கை உள்ளன. நெல் சேமித்து வைப்பதற்கேற்ற நிலைக்கு அவற்றை கொண்டுவர நாங்கள் ஏற்கனவே முப்படைகள், சிவில் பாதுகாப்பு சேவை மற்றும் எங்கள் அனைத்து அரச நிறுவனங்களுடனும் கூட்டு நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றோம். நெல் கொள்முதல் செயல்முறை மற்றும் நெல் அறுவடை இந்த மாத இறுதிக்குள் ஆரம்பமாகும்.
ඒකට ඉදිරි දින කිහිපය ඇතුළත මේ වැඩ ටික අපි අවසන් කරනවා. වී මිලදී ගැනීමේ ක්‍රියාවලියත් වී අස්වැන්න දැන් පටන් ගන්නවා මේ මාසේ අවසන් වෙනකොට.
அதே நேரத்தில் ஒரு அரசாங்கமாக நெல் கொள்முதல் செயல்முறையை தொடங்க நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம்.
ඒ සමගම වී මිලදී ගැනීමේ ක්‍රියාවලියත් රාජ්‍ය ආයතනයක් ලෙස අපි ආරම්භ
சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. கைது செய்யப்பட்ட தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யால் மீதான விசாரணைகள் இன்றும் நடத்தப்பட உள்ளதாக தென்கொரியாவின் ஊழலுக்கு எதிரான முகவர் நிலையம் அறிவித்துள்ளது. சுமார் ஐந்து மணித்தியால கடும் பிரயத்தனத்தின் பின்னர் தென்கொரிய ஜனாதிபதி நேற்று முற்பகல் கைது செய்யப்பட்டார். ராணுவ ஆட்சியை அறிவித்த பின்னர் பதவி நீக்கம் செய்யப்பட்ட யூன் உள்நாட்டிலேயே கைது செய்யப்பட்ட முதல் பதவியிலுள்ள ஜனாதிபதியாவார். தேவையற்ற இரத்த களரியை தடுப்பதற்காகவே தனக்கெதிரான வழக்கை நடத்தும் ஊழல் விசாரணை அலுவலகத்தில் ஆஜராக ஒப்புக்கொண்டதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இது சட்டவிரோத விசாரணை எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். கைது நடவடிக்கைக்கு பின்னர் மூன்று நிமிட காணொலியை வெளியிட்டு ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார். இந்தியாவின் கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் முப்பதாம் தேதி பெய்த கனமழையால் பாரிய மண் சரிவு ஏற்பட்டது. இதில் இருநூற்றி அறுபத்து மூன்று பேர் உயிரிழந்ததுடன் மேலும் முப்பத்தைந்து பேர் காணாமற் போயிருந்தனர். இந்த நிலையில் காணாமற் போனவர்களை உயிரிழந்து விட்டதாக அறிவிக்க கேரள மாநில அரசு தீர்மானித்துள்ளது. இதன் மூலம் காணாமற் போனவர்களுடைய குடும்பத்தினருக்கு நிவாரணமும் வழங்கப்பட உள்ளதாக கேரள மாநில முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் மாநில அரசு காணாமற் போன முப்பத்தைந்து பேரை உயிரிழந்ததாக அறிவித்து அவர்களின் குடும்பத்தினருக்கு இறப்புச் சான்றிதழ் மற்றும் உரிய நிவாரண உதவிகளை வழங்க உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.